ஹாய் காய்ஸ், நான் இது வரைக்கும் லாங் வீடியோ போட்டதே இல்லை. ஸோ இதுதான் first time. So please support பண்ணுங்கள் இந்த லாங் வீடியோக்கு. இதுக்கப்புறம் லாங் வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பைனல் கார்ட் பெயின் இல்லாமல் நம்ம வந்து எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் டீட்டெயில் லிங்க் இங்கே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்க்க முடியுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாதி பேர் யோசிப்பீங்க, எழுதுறதுக்கே காண்டா இருக்குது, இதில் என்னம்மா நீ ட்ரிக் யூஸ் சொல்ல போகிறேன்னு. ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்பர் 1, ஸோ இந்த மாதிரி குப்பை மாதிரி வந்து இருக்கக்கூடாது. சாரி, நான் நோட்டை வந்து சொல்ல, புக்ஸ் எல்லாம் வந்து சொல்ல. ஸோ நீங்கள் வந்து நோட் புக்கை தான் இந்த மாதிரி குப்பை மாதிரி வைக்கக்கூடாது. ஃபஸ்ட் ஒன்று ஒன்று எடுத்துருவோமா, பேடு, நோட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு நோட்டு, பென்னு, இந்த மாதிரி எல்லாரையும் எடுத்துடலாம். புக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த சைடில் எல்லாம் வந்து போடக்கூடாது, நீட்டாக இருக்கணும்ல. ஸோ அதனால் சைடில் எல்லாம் போடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து வாட்டர் can தேவை. நீங்கள் தண்ணி போய் குடிக்க குடிக்க, சாரி, எந்திரிச்சு போய் தண்ணி குடிக்க குடிக்க நீங்கள் வந்து எழுதுறதுக்கே மூடு போயிடும். அடுத்து வந்து பேடு. பேடு பார்த்திங்கன்னா, பேடு எடுக்குன்னா கீழே வைக்கிறதுக்கு இல்லை, மேலே வச்சு எழுதுறதுக்கு. ஸோ ஓகேவா, மேலே வச்சு இந்த மாதிரி எழுதணும். அதுக்கு தான் பேடு யூஸ் பண்ணுறோம். ஸோ கீழே வச்சு இந்த மாதிரி நோட் எழுதுனா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து என்ன நோட்டில் வந்து எழுதுனா நம்மளுக்கு வந்து ஸ்பைனல் கார்ட் பெயின் வந்து வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பேடு, ஸ்டடி டேபிள் எல்லாம் யூஸ் பண்ணால் இந்த ஸ்பைனல் கார்ட் பெயின் வந்து வராது. ஸோ இந்த மாதிரி கிறுக்கிற இந்த சத்தம் வர்ற பென்னெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ சத்தம் வர பென் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகிடும். ஏன் தான் இந்த பெண்ணில் எழுதுகிறோமோ, வெட்டு வெட்டு பெண்ணை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்மூத்தான பெண்ணை யூஸ் பண்ணுங்கள். ஸ்மூத்தான பென்னு இந்த மாதிரி பிளாக்கு, ப்ளூ எது இருந்தாலும் ஸ்மூத்தாக எழுதுகிற மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேடு, அதுக்கு மேலே எழுத வேண்டிய நோட்டு, கீழே புக்கு ஓப்பனில் இருக்கணும். ஸோ பாக்ஸ் எல்லாம் வைக்க தேவையில்லை. எந்த பெனில் நீங்கள் எழுதுகிறீங்களோ இல்லை பென்சிலில் எழுதுறீங்களோ அது மட்டும் இருந்தால் போதும். நான் வந்து பிளாக் பென்னும் ப்ளூ பென் மட்டும் எடுத்து வந்து வச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ட்ரிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணால் ஸ்பைனல் கார்ட் பெயினும் வராது, உங்களுக்கு எழுதுறது பிடிக்கும். ஸோ இத்துடன் விடை பெறுகிறேன் உங்கள் அசி லைஃப் ஸ்டைல்.